வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம அஷ்டமா சித்தி இல்லைன்னா அட்டமா சித்தி அப்படின்றது என்னன்னு பார்க்கலாம். நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. புராணங்கள்ல, சித்தர்களோட வாழ்க்கையில, ஏன் நம்ம சொல்ற சின்ன சின்ன கதைகள்ல கூட இதை கேள்விப்பட்டிருப்போம். அட்டமா சித்தி அப்படின்னா அந்த பெயர் அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படின்னா, 8 அப்படின்ற தமிழ் சொல்லிலேருந்து அட்டுன்னு அது மாறி அது சமஸ்கிருதத்துல அஷ்ட அப்படின்னு மாறி இருக்கு. அது வேற ஒன்றும் இல்ல, அஷ்ட இல்ல அட்ட அப்படின்னு சொன்னா 8 அப்படின்னு பொருள். சித்தி அப்படின்றது என்னன்னா ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண ஆற்றல் இல்ல, பேர் ஆற்றல். நம்ம உயிர் ஆற்றல் கீழே மூலாதாரத்தில் இருக்கோம் இல்லையா? நம்ம பிறக்கும் பொழுது மெல்ல மெல்ல ஒவ்வொரு சக்கரமா மேலே ஏறி அது கடைசியில 2 புருவங்களுக்கு நடுவில் இருக்கிற ஆக்னத்தை அடையும். இந்த இடத்துல நம்ம உயிராற்றல் இங்கே வரும்பொழுது நம்ம சித்தர்கள் ஆயிடுவோம் அப்படின்னு நம்ம சில காணொலிகளில் ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம உயிராற்றல் தலைக்கு மேலே இருக்கிற சஹஸ்ரார சக்கரத்தை அடைஞ்சு அங்கிருக்கும் உயிராற்றலோடு ஒன்று கலப்பது தான் வீடு பேரு அல்லது முக்தி இல்லையா? அப்படி முக்தி அடையிறதுக்கு முன்னாடி அந்த முக்தியை நெருங்கிட்டோம், ஆனால் இன்னும் முக்தி அடையல. அந்த நிலைதான் ஆக்னத்தில் நம்ம உயிராற்றல் இருப்பது. ஏன்னா ஆக்னத்துக்கு அடுத்தது சஹசிராரம், அங்கே போனால் நம்ம முக்தி அடைஞ்சிருவோம் இல்லை வீடு பேர் அடைஞ்சிருவோம் இல்லையா? ஸோ ஆக்னத்தில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட முக்தியை நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில இங்கே நம்ம உயிராற்றல் வந்துடுச்சுன்னா 3 விஷயங்கள் நடக்கும். நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். ஆணவம் முழுசா போயிடும், கர்ம வினை முழுசா போயிடும், அறிவு ஞானமாக மாறும். ஆணவம் அதாவது ஈகோன்னு சொல்றோம் இல்லையா, நான் அப்படின்ற அந்த எண்ணம் கம்ப்ளீட்டா போயிடும். எந்த கர்ம வினையுமே நமக்கு இருக்காது. கர்ம வினை இல்லைன்னா என்ன அர்த்தம்? நம்ம மறுபடியும் பிறந்து வரமாட்டோம் இல்லையா? மூன்றாவதா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம அறிவு, நம்ம பிழைப்பிற்காக யூஸ் பண்ற இன்டலெக்ட், அது அந்த அறிவு விஸ்டம் ஞானமா மாறும், இன்டெலிஜென்ஸா மாறிடும். இந்த 3 விஷயங்கள் நடக்கும் பொழுது ஆக்னத்துல இதுதான் சித்தர் நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது நம் மனம் சித்தி ஆகிடும், கிறிஸ்டல் கிளியர் ஆகிடும், தெளிவாகிடும் அப்படின்னு சொல்லலாம். சித்திகள் குறிப்பா இந்த 8 சித்திகள் நமக்கு கைகூடும். அதாவது 8 வகையான பேராற்றல்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்திகளை பெற்றவங்க இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய முடியும். கேட்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? கேட்கும் பொழுது இதெல்லாம் மாயாஜால விஷயமா நமக்கு தெரியலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி இவை சித்தி அடையும் நிலையில கிடைக்கும் ஆற்றல்கள். அதாவது நம்ம மனம், உடல், ஆன்மா இந்த மூணும் ஒருங்கிணையும் போது இந்த ஆற்றல்கள் பெறப்படும். நம்ம பாடி, மைண்ட், ஸ்பிரிட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது மூணுமே ஒரு நிலையில வரும்பொழுது, ஒரே கோடா வரும்பொழுது, ஹார்மோனியில வரும்பொழுது, பேலன்ஸ்டா ஒரே நிலையில வரும்பொழுது இந்த சித்திகள் இல்லை ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். இந்த 8 சித்திகள் என்னென்ன, ஒவ்வொன்றுக்கும் என்ன அர்த்தம், அதுக்கான உதாரணங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த உதாரணங்கள் புராண கதைகள்ல இல்லை வாய்மொழி கதையிலிருந்து சொல்லப்படும் உதாரணங்கள் தான். நம்பும்படி இல்லைன்னு நமக்கு தோணும். அது நியாயமும் கூட. ஏன்னா நம்ம மனம் லாஜிக்கலா திங்க் பண்ணுது இல்லையா? பிழைப்பிற்கு அப்படிதான் நம்ம யோசிக்கணும், யோசிப்போம். இது இயற்கை. சித்திகள் பிழைப்பை தாண்டி ஆன்மீக பாதையில நம்ம உயரத்துக்கு போகும்பொழுது அனுபவிக்கும் ஆற்றல்கள். நம்ம அனுபவத்தில் அது இல்லாததுனால நமக்கு அப்படி லாஜிக்கலா இல்லை, இது ஒரு மாயாஜாலமா இருக்குமோ அப்படின்னு தோணலாம். உண்மையாவே சித்தர்கள் கிட்ட இருந்த சித்திகளை தான் கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கலாம். முதல் சித்தி என்னன்னா அனிமா. இது மிகச் சிறியதாக்கும் ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் தன்னோட உடம்பையோ அல்லது எந்த பொருளையோ அணு அளவுக்கு கூட சுருக்கி கொள்ளும் ஆற்றல் தான் இது. அதாவது ஆட்டம் நம்ம கண்ணுக்கே தெரியாது இல்லையா, அந்த அளவுக்கு சுருக்கிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த முதல் சித்தி அனிமா. உதாரணம், ஒரு முறை கடலை குடிக்கிறதுக்கு முன்னாடி அகத்திய மாமுனிவர் அவரோட உருவத்தை அணு அளவாக சுருக்கிக்கிட்டு கடலுக்குள்ள போய் அதோட உப்பளவை தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வெளிவந்ததா சொல்லப்படுது கதைகள்ல. இது அனிமா சித்திக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை ராமாயணம். அதுல ஆஞ்சநேயர் இலங்கைக்குள் நுழைஞ்சப்ப தன்னை மிக சிறிய கண்ணுக்கு தெரியாத உருவமா மாத்திக்கிட்டார். இதுவும் அனிமா சித்தியின் ஒரு பிரயோகம் தான் சொல்லலாம். இரண்டாவது அனிமாவுக்கு நேர் எதிரானது இந்த சித்தி மகிமா அப்படின்னு சொல்லுவோம், பெரியதாக்கும் ஆற்றல். இது ஒருவர் அவரோட உடம்பையோ இல்லை ஒரு பொருளையோ மலையை விட பெரியதா பிரம்மாண்டமா மாற்றும் ஒரு ஆற்றல். அப்படியே டோட்டலி ஆப்போசிட், அனிமாவுக்கு டோட்டலி ஆப்போசிட் தான் மகிமா. உதாரணம், திருமூலரின் மகிமை பேசும் கதைகள்ல அவர் தனது யோக சக்தியால தன் உடலை பெரியதாக்கி பலருக்கு ஒரே நேரத்தில் தரிசனம் கொடுத்ததாக கூறுவதுண்டு. நம்ம பல கதைகளையும் பார்த்துருக்கோம் இல்லையா, கடவுள்கள் எல்லாம் விசுவரூபம் எடுத்ததா நம்ம கதைகள்ல கேட்டிருக்கோம். அது எல்லாமே மகிமா வகையில தான் வரும். மூன்றாவது சித்தி லகிமா, கனமில்லாமல் ஆக்குதல் அந்த ஆற்றல். இது என்னன்னா, ஒருவர் தன்னை அல்லது எந்த ஒரு பொருளையோ எடை இல்லாத மாதிரி பஞ்சு போல ஆக்கி கொள்கிற ஆற்றல். இது மூலமா காத்துல மிதக்கவோ எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் அசராமல் பயணிக்கவோ முடியும். உதாரணம், சமணர்கள் திருநாவுக்கரசரை கல்லோடு கட்டி கடல்ல தள்ளினப்ப நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்க அந்த கல்லும் மிதந்தது, அவரும் மிதந்து கரை சேர்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இது இலகிமா சித்தியின் ஆற்றலை உணர்த்தும் ஒரு நிகழ்வா கருதப்படுது. காகபுஜண்டர் போன்ற சித்தர்கள் ஆகாய மார்க்கமாக பறந்து சென்றதாகவும் மேகங்களின் மீது அமர்ந்து பயணம் செய்ததாகவும் கதைகள்ல சொல்றதுண்டு. ஸோ இது எல்லாமே நமக்கு லகிமா வகையில வரும். நான்காவது சித்தி கரிமா, கனமாக்கும் ஆற்றல். ஸோ லகிமாக்கு டைரக்டா ஆப்போசிட், அது லைட் ஆக்குதுன்னா இது வந்து கனமாக்கும் ஆற்றல். லகிமாவுக்கு நேரெதிர், ஒருவர் தன்னையோ அல்லது ஒரு பொருளையோ எவ்வளவு வேண்டுமானாலும் கனமா ஆக்கிக் கொள்கிற ஆற்றல் தான் இது. இதை நகர்த்தவோ தூக்கவோ யாராலும் முடியாது. திருமூலர் ஒரு முறை ஒரு பெரிய கல்லை யாராலும் அசைக்க முடியாதபடி கனமாக்கியதா கதை உண்டு. இது அவரது கரிமா சித்திக்கு உதாரணம். பல சித்தர்கள் அவங்க தவநிலையின் போது அவங்க உடல் அபாரமான கனமாகி யாரும் அசைக்க முடியாத மாதிரி இருந்ததாகவும் குறிப்புகள் இருக்கு.
அடுத்தது ஐந்தாவது சித்தி பிராப்தி, அதாவது எதையும் அடையும் ஆற்றல். இது அனைத்து இடங்களிலும் பிரசன்னமாகும் ஒரு ஆற்றல்னு வச்சுக்கலாம். ஒருவருக்கு எந்த ஒரு பொருளை எங்கிருந்தாலும் அடையும் ஆற்றல், விரும்பிய இடத்துக்கு உடனடியா செல்லும் ஆற்றல். உதாரணம் என்னன்னா, போகர் சீனாவுக்கு போய் வேதிக்கலையை கத்து கொடுத்தாருன்னு மீண்டும் பொதிகை மலைக்கு திரும்பி வந்தாருன்னு சொல்லப்படுது. இது பிராப்தி சித்தியின் மூலம் நெடுந்தொலைவு பயணங்களை மேற்கொள்றதை குறிக்கும். பல சித்தர்கள் வெவ்வேறு இடங்கள்ல ஒரே நேரத்துல பிரசன்னமானதாகவும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது எல்லாமே இந்த பிராப்தி தான். அடுத்தது ஆறாவது சித்தி பிராகாமியம், விருப்பங்களை நிறைவேற்றும் ஆற்றல். இது எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளும் ஆற்றல். பிறருடைய மனதை தெரிஞ்சுக்கிறது, விரும்பியதை நிகழ்த்தி காட்டுறது போன்ற சக்திகள் இதில் அடங்கும். உதாரணம், மறுபடியும் திருமூலர் ஒரு மாடு மேய்ப்பர் உடலுக்குள்ள புகுந்து இறந்து போன மாடுகளை உயிர்ப்பித்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவரோட உண்மையான உடலை விட்டுட்டு வேறொரு உடல்ல அவரு வாழறாரு. பட்டினத்தார் அவரோட சீடனின் விருப்பப்படி அவருக்கு காட்சி அளித்து அதுக்கப்புறம் மறைஞ்சதும் பிராகாமிய சித்தியின் வெளிப்பாடாக கருதலாம். இவ்வளவு ஏன், ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருக்கு பிடிச்ச காளியை கூப்பிட்டு அவங்களோட தினமும் பேசுவாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது எல்லாமே இந்த பட்டினத்தார் கதை போலதான் நமக்கு பிராகாமிய சித்தியின் வெளிப்பாடாக அமையுது. அடுத்தது ஏழாவது சித்தி ஈசத்துவம், அதாவது படைக்கும் ஆளும் ஆற்றல். அது எப்படி அது ஈசனோட செயலை நம்மளால செய்ய முடியும்? படைக்கவும் ஆளும் ஆற்றலும் இதுல அடங்கும். எப்படின்னு பார்க்கலாம். இது இயற்கையின் மீது முழுசா ஆதிக்கம் செலுத்தும் ஆற்றல். படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற மூன்று தொழில்களையும் செய்கின்ற வல்லமை. பிற உயிரினங்கள் மற்றும் இயற்கை சக்திகளை ஆளும் ஆற்றல்னு கூட சொல்லலாம். உதாரணம், அகத்தியர் காவிரியை அடக்கி கொண்டு வந்து நிலத்துல பாய்ச்சியதாகவும் மழை பொழிய செய்ததாகவும் கதைகள் இருக்கு. இது இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் ஈசத்துவ சித்திக்கு ஒரு எடுத்துக்காட்டு. போகர் நவபாஷாணத்துல பழனி முருகன் சிலையை செய்து அதுக்கு உயிர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இது படைக்கும் சக்தியான ஈசத்துவத்தின் ஒரு வெளிப்பாடுன்னு சொல்லலாம். அடுத்தது எட்டாவது மற்றும் இறுதி சித்தி வசித்துவம், வசப்படுத்தும் ஆற்றல். இது எல்லா உயிர்களையும் பொருட்களையும் வசப்படுத்தும் ஆற்றல், மற்றவங்களோட எண்ணங்களையும் செயல்களையும் கட்டுப்படுத்துற வல்லமை அப்படின்னு சொல்லலாம். உதாரணம், சட்டைமுனி சித்தர் விலங்குகளையும் பறவைகளையும் அவரோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்ததாகவும் அவை அவருக்கு கீழ்ப்படிந்ததாகவும் கதைகள் இருக்கு. இந்த 8 சித்திகளும் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இது சாதாரணமா நமக்கு கிடைப்பதில்லை. நம்ம சித்தி அடையும் பொழுது, அதாவது நம்ம உயிராற்றல் ஆக்னத்தை சென்று அடையும் பொழுது இந்த அட்டமா சித்திகள் நமக்கு கிடைக்கும். இந்த சித்திகளை பெறுவதன் முக்கிய நோக்கம் என்னன்னா, நம்ம அகங்காரத்தை வளர்ப்பதல்ல, மாறாக ஆன்மாவை உணர்ந்து இறைநிலையை அடைவது. ஏன்னா நமக்கு ஒரு பவர் கிடைச்சிருச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்? உடனே ஈகோ வந்துடும். ஓ, என்கிட்ட இந்த ஆற்றல் இருக்கு, என்னால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு ஆணவம் வந்துடும், ஈகோ வந்துடும் இல்லையா?
ஆனா இந்த சித்திகள் பெற்றதோட முக்கிய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்மளோட ஆன்மாவை நம்ம உணர்ந்து இறைநிலையை அடைகிறது தான். ஸோ இங்க 8 சித்திகளையும் பார்த்தோம் இல்லையா? என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த 8 சித்திகளுமே வந்து ஒரு அபார பேராற்றல்கள். நமக்கும் இந்த நிலையை நம்மாலும் அடைய முடியும் அப்படின்றதான் இயற்கையின் படைப்புல அது ஒரு அழகான விஷயம். நம்ம எல்லாராலையும் நம்ம உயிராற்றலை கொண்டு போய் ஆக்னத்துல நிறுத்த முடியும். இந்த சக்திகளை, இந்த பேராற்றல்களை நம்மாலும் அனுபவிக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தால் சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.